இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? பொங்கல் பச்சரிசி வெல்லம் முந்திரி ஐம்பது, திராட்சை ஐம்பது, தனி பேக்கெட். பரவாயில்லையே, வேறு லெவலில் இருக்கேன். எப்படியும் ஒரு இன்னும் வாரம் ஒரே. எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கடே. ஏடா கூடம் ஓனர்ட்ட நான் வீடு கட்ட போகிறேன்ட்டு லீவு கேட்டேன். நான் சொல்லிட்டேன், அவன்லாம் போக மாட்டான் சார், அவனுக்கு தனி பர்சனல் பிரச்சனை இருக்குது கேளுங்க அப்படின்ட்டேன். நீ சொல்லிடு சரியா? ஆ,
என்ன சொன்னாரு?
ஏதோ வீட்டுக்கு கட்டுறேன்னு லீவு கேட்டிருக்கேன், ஒரு மாதம் லீவ் வேணான்ட்டு.
ஆ.
வெக்கமாக இல்லை உனக்கு? வேலையை விட்டு போகிறேன்ட்டு ஒரு மாதம் லீவு கேட்டிருக்கேன், எரும மாடு.
அப்படியாவது போய் தொலைலான்னு பார்க்க, அது ஒண்ணும் முடிய மாட்டேங்குது.
ம்,
என்ன சொன்னாரு?
அதான் சொல்லிட்டாரு.
ஆ.
அவன் என்னடா லீவு கேட்கான் திடீர்னு.
ஆ.
அதெல்லாம் போக மாட்டான் சார், இருப்பான் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஆ. நான்லாம் உக்காந்து வந்து போயிடுவேன், அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். ஆ, நீயே சொல்லணும் நம்ம.
காலை உடச்சி விடுவேன் போனான்.
எங்கேயோ மனுஷன் இல்லை.
என்ன சொல்லு?
வருஷத்துக்கு மூ மூணு லட்ச ரூபா எங்கே இருக்குது? வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சத்தி தொள்ளாயிரம் எங்கே இருக்குது? யோசி.
அன்பு எங்கே இருக்குது? பாசம் எங்கே இருக்குது?
அன்பு பாஸ் அப்படி இல்லை சம்மந்த.
வேலை.
நம்ம
ஒரு இடத்துல சிங்கக்குட்டியாக இருக்கிறது எப்படி, இன்னொரு இடத்துல ஆட்டுக்குட்டியாக இருக்கிறது எப்படி?
நமக்கு அப்படிலாம் இல்லை, எல்லா வேலையும் நம்ம சிங்க குட்டி தான். எங்கேயும் நாட்டுக்குட்டிலாம் இல்லை.
வாய்ப்பே இல்லை.
என் அக்கா கம்பெனிலே சிங்க குட்டி தான். ஸ்ட்ரீட்டை கேளுங்க, இங்கேயும் ராஜா மாதிரி தான், இங்கேயும் ராஜா மாதிரி தான் இருக்கேன்.
ம்,
என்ன இங்கே வேலை கம்மியாக, கொஞ்சம் வேலை அதிகம், அவ்வளோதான். இல்லை டிஃப்ரெண்ட்டு
சூட்லேயே நிற்கணும்னா.
சூழல. ஏன்னா டியூட்டி வந்து மூணு மணி நேரம் தானே, அதுக்கு மேலே.
ம்
காலைல ஒரு ஏழு மணிக்கு அடுப்பு பற்ற ரெண்டு மணி நேரம் டியூட்டி முடிஞ்சிடும்.
ம்
போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்கிட்டு நான் சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி கிளம்புனா வாய்க்கால் போய் போட்டு வந்தோன்னா அதில் ஒரு வருமானம் வரும், அதுலேயே கொஞ்சம்.
<coughs> ஆ,
அது பரவாயில்ல. இப்போ இருபது ரூபான்னு வச்சா விட வருஷம் எங்கே போச்சு?
எங்கே போச்சு?
இது இருபத்தஞ்சி ரூபா அஞ்சு ரூபா கை செலவுக்குன்னு வச்சுக்கிங்க.
ம் ம்
மாதத்துக்கு அஞ்சு ரூபான்னு வச்சுக்கிங்க. இருபது ரூபான்னு போட்டால் எங்கேயோ வந்துடுது.
ம் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறோம், ஒரு லைக்கை போடுங்கோ. ரித்திக் ரித்திக் ரித்திக்.
ஸ்ரீ இல்லையப்பா,
ஏ பாலா ஃபோன் போடுறா, பாலா ஃபோன் போடு. வந்துட்டானா கூட்டு வா. ட்ரெயின் ஏறிட்டான், ரயில்வே ஸ்டேஷன் போய் கூட்டு வா. அவன் தான் அவன் கணக்கு முடிக்கணும்.
அவனும் அங்கே தான் வேலை செஞ்சான்.
இப்போ நான் செய்யலன்னு சொல்லவே இல்லையா?
ஏ பெங்களூரில் வேலை செஞ்சதாண்ட நீ? பெங்களூரில் அங்கே
ஆமாம்.
இங்கே வேலை கொஞ்சம் கம்மியாக, வேலை கொஞ்சம் அதிகம், அவ்வளோதான் இந்த மாற்றங்கள். எப்பட்றா அதான் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ பதினஞ்சு ரூபா வாங்கினேன்.
எவ்வளோ சம்பளம்? ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறோம், ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஆ என்ன? ஆ வாங்க.
நான் போகிறப்ப சம்பளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு போனேன்.
ம் ஆறு ரூபாய்க்கு போகணும்.
மொதல் மாதம் சின்ன பையனாக இருக்கும்போது போக போக அப்படியே ஏற்றி ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு வந்தேன்.
சரி. ம்
பதினஞ்சு அப்புறம் இருபது ரூபா பக்கம் வாங்கிட்டு இருந்தேன்.
சரி.
இப்போ என்ன ஒரு இருபத்தஞ்சி ரூபா தரேங்கிறாங்க.
இருபத்தி ஆ இருபத்தஞ்சி வராது.
அஞ்சு
என்ன இல்லை என்ன அப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ நாளைக்கே வேலையை விட்டு நில்லு.
நிற்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அதான் இன்டர்வியூ நான்லாம்
ஏன்னா இருபத்தஞ்சி தரும்போது நின்றுடலாம். இருபத்தஞ்சாம் தேதி வரை வெயிட் பண்ண வேண்டியதில்ல. உனக்கு நாளைக்கே பஸ் டிக்கெட் போட்டு
பக்கிங். அப்படி இல்லைண்ணே சொல்லலாம். அவரும் கொஞ்சம் மனசு சங்கடப்படுவார், அவரும் உதவி பண்ணியிருக்காரு.
உதவி பண்ணிடு. அதான் ஒரு நன்றி இருக்கா உனக்கு? இப்படி வந்து ஒரு யாரா இப்படி ஒரு சொந்தக்காரன் கூட சொந்தக்காரன் கூட இந்த காலத்துல வந்து ஒரு ஐம்பது ரூபா தரமாட்டான். ஐம்பது ரூபா தந்துட்டு நம்மகிட்ட நூறுரூவா வாங்கலாமான்னு எதிர்பார்ப்பான். நான்லாம் இருந்தா எவன்கிட்ட ஐம்பது ரூபா இது வேற நூறுரூவா வாங்கியிருப்பான், ஐம்பது ரூபா கூட கொடுத்ததுக்கு. ஆ என்ன இப்படி ஒருத்தர் நன்றி.
அது சொன்னாரா என்ன?
ஆமாம் கேட்டார், இப்படி போகிறேங்க இப்படி ஒரு மாதம் லீவுன்னு கேட்கேன் போவானா? இல்லை சார் அவன் போக மாட்டான், சும்மா தான் சொல்கிறான். நான் சொல்லிட்டேன், அவன் சும்மா சொல்கிறான் சார், எப்போவுமே சொல்லுவான். இந்த போக மாட்டான் சார், அவன் சும்மா சொல்கிறான், ஏதாவது காசு ஏதாவது தேவை இருக்கும் சார், அதுக்காக சொல்லி இப்படி சொல்லுவான் அப்படின்ட்டு. நீ ஏதாவது காசு வாங்கிக்கோ, ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவுக்கு வாங்கிட்டு நல்லா போ. இந்த மணியன கடையில் மூணு புரோட்டா ஒரு ஆம்லேட்டு செழிப்பாக சாப்பிட்டுட்டு வேலைக்கு வா திங்கக்கிழமை.
ஏ விளாட்டுக்கு சொல்ல, ஏ விளாட்டுக்கு சொல்ல சீரியஸாக கேட்குறேன்.
என்ன சீரியஸாக தான் கேட்டார். அவன் போகிறானா ஒரு மாதம் லீவு கேட்டிருக்கான், வீடு கட்டுறேன்ட்டா கேட்டான். வீடு என்ன நிலமே வாங்கலான்னா பாரு, எப்படி வீடு கட்டுவ?
ஆமாம், வீட்டை நல்லா இல்லை சம்மண்ண காட்டில் தானே வீடு கட்டுறோம்.
ஆ ம்
போய் பில்லர் போட்டு ஏற்றி வச்சு இப்போ பில்லர் போட்டு ஏற்றி வச்சு என்ன பண்ணலாம், இப்போதைக்கு மேலே ஏற்றி விட்டு அட்டை போட்டுக்கலாம்.
ம் எதில்?
மேலே சீட்டு போட்டு
சீட்டு சொல்கிறியா? அட்டையை போட்டு அதான் நனைஞ்சிருமா மழையில், அதான் பார்த்தேன்.
சீட்டு போட்டு இப்போதைக்கு சீட்டு போட்டு அப்படி தான் ஐடியா பண்ணியிருக்கேன்.
என்னடா இவன்? ஆ
ஏன்னா பில்லர் போட்டு மேலே இது போடுறதுக்கு கையில் அமௌண்ட் இல்லை.
ஆ ஆ ஆ
அந்த பிளானில் தான் இருக்கேன். மேலே அட்டை போட்டுட்டு திரும்பி எழுதி போட்டிருக்கேன் அவங்கள்ட்ட.
அதுக்கப்புறம் அது வரும்போது எடுத்துட்டு.
எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் உள்ளுக்கெல்லாம் கொஞ்சம் கட்டி விட்டு இது பண்ணிக்கலாம்.
ஆ
நான் அப்படி இருக்கேன் ஒரு ஐடியாவில்.
ம்
பார்ப்போம். இந்த பக்கம் ஃபுல்லாக கட்டிட்டு அப்போ அவனுங்க அமௌண்ட்டு தருவாங்க கொஞ்சம். அது பண்ணி கட்டி முடிச்சுட்டு சேர்ந்தப்போ ஒட்டுக்கா ஐடி சீட்டு கட்டிக்கலான்னு ஒரு பிளான்.
இப்போ எவ்வளோ வச்சுருக்கான்?
இப்போதைக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருக்குது.
பரவாயில்லையா? ஆ ரெண்டு லட்ச ரூபா இருக்கா?
ரெண்டு லட்ச ரூபா இருக்குது. இப்படி இப்படின்னு எதோ இப்படியே போட்டு கொலை போட்டீங்க அவரை.
அதான் சொல்லிட்டேன். அதெல்லாம் போ என்னதில் நான் சொல்லிட்டேன், அவன் போக மாட்டான் சார்.
விளாடாத சாமங்க, உண்மையை சொல்லு சாமங்க.
அவன் சும்மா சொல்கிறான் சார். எப்போதுமே அவன் போவான் போவான், ஆனால் போக மாட்டான் அப்படின்னு தெளிவாக சொல்லிருக்கேன். நீ அதனால போகண்டாம், சரியா? இங்கேயே இரு.
செட்டாகாத சாமி.
என்னதோ இங்கே என்ன கல்யாணம் முடிச்சு வைக்கிற மாதிரியும் ஏதோ செட் ஆகலங்கிற மாதிரி கவலைப்படுறேன். வேலை தானே செய்ய போகிறேன்.
வேலை சம்பளம் கட்டுப்படி ஆகுங்க எனக்கு.
ஆ
ஏதோ ரெண்டு வருஷம் போய் குப்பை விளாண்டுருக்கேன் பெங்களூர்லேயே.
எங்கே ம் போயிட்டு ரெண்டு வருஷம் போயிட்டு இங்கே இருடா. ஒரு வருஷம் கழிச்சு வீடு கட்டுற காசு கேளு, தருவார் ஐயா. சேர்ந்து தத்துட்டாம இங்கே ஏறு. இப்படி ஒரு ஆபத்தில் உதவினால விட்டுட்டு போகலாமா எனக்கு அது? ஆ ஏ வந்து ஒருத்தர் ஆபத்தில் நன்றி மறக்கக்கூடாது.
ஏன் இதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இங்கே இருந்தானே மரியாதை இல்லை.
என்னது சொல்லிட்டு சொல்லிட்டு இரு.
எல்லாத்தையும் சொல்லிட்டு
அது மரியாதை இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. மரியாதை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சரி வீட்டில் பார்க்க சொல்லிட்டேன், வேலை முடிஞ்சு போச்சு, இருக்கேன் சார், அவ்வளோதான். இதுக்கு என்ன ஒரு இது கிடையாது.
இல்லை சொன்னாங்க. மனசு மாற மாட்டேங்குது.
யாரு?
மனசு மாற விருப்பம் இல்லை.
ஏன்?
போகணுன்னு ஒரு ஐடியாவில் தான் இருக்கிறேன்.
ம் வாங்க அக்கா. என்ன சண்டே என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கா
அம்மா
இனிப்பு கிழங்கு.
இனிப்பு கிழங்கா? சீனி கிழங்கு.
இனிப்பு.
இனிப்பு இனிப்பு கிழங்கு. அதான் சீனி கிழங்குங்க நாங்கள்.
அப்படியா? சரியா.
அந்த அந்த ஏலக்கிழங்கோட மரவள்ளி கிழங்கு.
ரெட்டு.
ஆ மரவள்ளி கிழங்கோட சின்னதாக இருக்குமா அது? Yes yes, red colour.
ஆ.
ഡാ, നിനക്ക് എന്തൊക്കെയാ വേണ്ടത്? പരിപ്പ്, ചെറുപയറ്, ആ, സോയാബീൻ വല്ലതും വേണോ? പപ്പടം വേണോ? നിന്റെ ബാറ്റി പപ്പടം,
ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறோம், ஒரு லைக் ஒருத்தர் போடுங்கோ.
ബാറ്റി പപ്പടം, ബാറ്റി.
எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ഉണക്കമുളക് വേണോ? ഉണ്ടോ? അപ്പം ആ, പരിപ്പ് ഇല്ലേ? പരിപ്പ് പരിപ്പ് ആ പരിപ്പ്, സാമ്പാർ പരിപ്പ്, വൻപയറും ചെറുപയറും.
லால லால லால.
എന്നാ ചിന്നതിന്റെയാണോ ചെയ്ത്?
எதுல?
ആയിരിക്കും.
அதானே
വൻപയറ് എന്തൊക്കെയാണല്ലോ.
நல்லா தூக்கம் வந்துட்டு வேலை வேற முடிய போகுது, கிளம்ப வேண்டியதான் வேலையை.
ആ, വൻപയറ്. ഇനി എന്താ വേണ്ടത്? സാമ്പാർ പരിപ്പ് അല്ലേ?
எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஏக்கா பொங்கலுக்கு ஊருக்கு போறீங்களா? எதுக்கும் போகலையா? ஏன் நியூ இயர் அப்படியா? ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக் பத்தில் போட்டு விடுங்க. எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஜாலியாக பேசுவோம். உங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? நலேந்திரா சார் வந்துட்டாங்க. சார் போயிட்டாங்களா? இல்லை சட்டரை ஏற்றி விட சொல்லல. ஸ்ரீ ஏற்றி விடு சார், போனாங்கன்னா ஏற்றி விடு. ஆ சட்டரை ஏற்றி விடல, மேலே போய் ஏற்றி விடுனோடனே. ஏன் என்னாச்சு?
ஆ சார்.
ஆ ஊர்ல எட்டு எவ்வளோ?
எந்த எதில்?
ஒன்று எடுறா கண்ணு.
ஆ
எங்கடா இருக்கு?
இதுலேருந்து மூணு மாதம். ஆம்,
எங்க இருக்கு?
கீழே கீழே மூணு மாதம் அறுபது.
என்ன இங்கே போட்டிருக்கல, கீழே போட்டிருக்கல. அறுபது நாள்.
அது யாருமே பார்க்க மாட்டாங்க. ஸ்டிக்கரை தானே பார்ப்பாங்க.
இல்லை, அது எல்லாம் தெரியும்.
அப்படியா? எனக்கும் தெரியாது, அதனால தான் கேட்குறேன்.
யாரும் எதுவும் இல்லை இல்லை உண்மையில இது எடுக்கணும்னு தெரியும். ஆ
இந்த டேட்லேருந்து
என்னன்னா ஸ்டிக்கர்ல தான் பாக்கெட் இருக்கு இல்லையா? எல்லாம் ஸ்டிக்கரை பார்க்குற மாதிரி ஒரு இது வந்தது. அது எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஆ ஆ இல்லை என்னன்னு ஏற்றுங்களேன், போதுமா? தம்பி உள்ளே போய் அந்த லாஸ்ட்டு சுவிட்சு போட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணல. ஆ ஆ
பேக் மாட்டிட்டு வந்தவ திரும்பி சார் போனதை பார்த்துட்டு திரும்பி மேலே போயிட்டா.
ஆ
அவ்வளோ கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆஃப் பண்ணி விடு எல்லாத்தையும். அ அணைத்து விடு, ஆஃப் பண்ணி போடு, அவ்வளோதான். இல்லை இந்த சுக்கு எடுத்துகிட்டு போங்களா குடோனுக்கு, அந்த கடைக்கு வேணுமாண்ணே?
ஆ பேங்க்
பேஸ்கெட்டில் போட்டியா?
எவ்வளோ?
பொறுப்பு வந்துட்டா ஹரிக்கு. முப்பத்தி ரெண்டு ரூபாயா?
என்ன மேட்டர்? யூபி மேட்டர்.
யூபி மேட்டுன்னு போடு. ஃபஸ்ட்டு நம்ம சேனல் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுத்துட்டு போடுங்கோ. எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க கமெண்ட்.
காலைல அந்த பசங்க கூட அந்த மூட்டை கூட ஒயர் ஏற்று மூட்டை கட்டலாம், ஒயர் ஏற்று தொடர்ந்து மூட்டை அப்படி ஒதுக்கிட்டு அதை அந்த மண்ணப்பறம் வாரிட்டு மண்ணப்பறம் வாரிடுறோம்.
நீங்கள் வந்து ஐடியா கொடுத்தவரை தான் வேலை நடக்கும்.
அந்த பொருளை மட்டும் எடுத்துகிட்டு போதும், பொருளை மட்டும் எடுத்துரு.
நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள், நான் செய்கிறேன். ஆ ஜூஸு எல்லாம் எடுத்து போட்டு
ஆ அதெல்லாம் எடுத்து அந்த பாரி அப்படி எடுத்துட்டாக்கா அந்த தொடப்பத்தை இது கூட மேலே ஆக்கிட்டு மண்ணப்பற மண்ணப்பற வாரி வெளியே கொட்டி அந்த பள்ளமாக்குறது தண்ணிக்குதா பள்ளத்தில் கொட்டிட்டு நாளைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ம் தொடப்பத்தை மட்டும் அதில் வச்சுட்டு ம்
அந்த பாறை ஒன்று எடுத்த சொல்லு, நல்லா கட்டப்பாறை உள்ளே விட்டு குத்தி ஒரு நாலு பாண்டு இருக்கணும். அவனை வரக்குள்ள ஒரு கை போட்டு அங்கே கடை
இன்னைக்கே இருக்கும் மூணு பேர் நாலு பாட்டில் கரெக்டாக இருக்கும்.
இன்றைக்கி வச்சுட்டு போனாப்பா.
ஆ அதெல்லாம்
அதை கூட அப்படியே எடுத்துன்னு ஒரு பயிர் போட்டு எடுத்துருவாங்க.
ஆ
அதை அப்படி உடச்சி அதை உள்ளே போட்டு நல்லா கட்டப்பாறை உள்ள குத்திட்டு அதுக்கு முன்னாடி சிமெண்ட்டு போட்டு தூக்கிடுவோம்.
சரி ரைட்டு, அவ்வளோதான்.
ஆ நாளைக்கு வாங்கி வச்சுட்டு நாளைக்கு அதை ஆரம்பிச்சு முடிச்சுன்னு சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு.
சரி ரைட்டு, முடிச்சிடுவோம்.
அதை விடக்கூடாது மேலே.
சரி ரைட் ரைட்டு.
நான் எப்படா சொல்லுவேன்னு எதிர்பார்த்து சொல்லவே இல்லை.
யாரு யாரு வேலையை முடிச்சிடலாண்டு. எந்த நல்ல காலம். இன்னைக்கு திங்களா ஞாயிறா? திங்களை செவ்வாய்.
அந்த கடை நம்பர் சொல்லு. அந்த கடை அங்கே அங்கே கடை நம்பர் சொல்லு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? நல்ல வாழ்க்கை டிங் டிங்கடக்கு.
தமிழா
என்னதுல தெரியலையே.
அந்த கடை நம்பர் சொல்லு.
அல்ல பாருல, கடைசியில் எடுத்து பாருல.
குரூப்பில் போட்டால் வர மாட்டேங்குது.
குரூப்பில் போட்டால் எப்படி வரும்? கடைசியெல்லாம் சேர்த்து வைக்கல, நம்பர் ஆளை தான் சேர்த்து வச்சுருப்பாங்க.
ரமேஷ் வரலையா?
இல்லையா? மேலே என்னாச்சு?
இது பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்கு, ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர்னு போட்டிருக்கு.
ஆ,
அது ஒன்று தான் இருக்குது, அந்த கடையிலேருந்து வந்தது. யார் அதை மாட்டினாங்கன்னே தெரியல. இதை எப்படி சரி பண்ணுறது?
அங்கேருந்து வந்ததா?
ம்,
ஆமாம், சொல்லிடுங்க. பரவ இங்கே தான் போயிடுச்சுன்றுவாங்க.
அதான் அது ஒன்று எடுத்துக்கணும், ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆனால்
இங்கெல்லாம் போடல, எங்கே போட்டுட்டு போகிறது? இது இல்லைனாலும் பரவாயில்ல. அது என்னன்னு கேட்டு இந்த ஸ்டிக்கர் வச்சு கிழிச்சு விட்டுருவோம்.
இல்லை, நாளைக்கு சத்யாக்கா வரட்டுக்கா.
ம்,
ஏன்னா இது புது பீஸ் மாதிரி தான் தெரியுது. இந்த இருபத்தஞ்சி ஒம்பது தான் வந்திருக்கு.
நம்மளது யார் அதை நான் மாட்டல, ஆனால் யார் அதை மாட்டிருப்பாங்க அப்போ?
பார்த்து எடுங்க. ஏன்னா அதான் கே நாளைக்கு கேட்டுடுங்க. ஸ்டாக்கு இப்போ வந்திருக்கான்னா பில்லை பார்த்தா தெரியும்ல.
ஆனால் இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது, மற்றதெல்லாம் வேறு வேறு மாதிரி இருக்குது.
ம்,
இது மட்டும்தான் இப்படி இருக்குது.
அதான் நாளைக்கு கேட்டுடுங்க. அவன்கிட்ட கேட்டுட்டு ஆக்குறேங்க.
அதான் ரமேஷ் கிட்ட கேட்கலான்னு பிரச்சனை.
அவர் என்ன ஆக்குற திரும்ப அது ஒரு இதாக்குவார்.
ஓனர் வரலையோ?
ஓனர் போயிட்டாரு.
അതിപ്പോ അതുകൊണ്ട് ഇപ്പൊ എന്താ പണി കിട്ടി?
எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ,
செட்டில்மெண்ட் எடுத்துருப்பாங்க, எக்ஸஸ் ஆகிற அதான் காசு. என்ன செட்டில்மெண்ட் அப்போ?
ரொம்ப கஷ்டம். என்னாச்சுல?
ஒரு லிட்டர்
செட்டில்மெண்ட்டு அப்படின்றாங்க, ஏதோ சொல்லிட்டு போயிடறாங்க.
ஒரு லிட்டர்
என்ன தெரியல.
ஒன் ஒன் லிட்டர் போதும்ல?
ம்,
எண்பது ரூபா நீ கேட்க உங்களுக்கு தரணுன்ட்டாங்க.
டூ லிட்டர்
எண்பத்தஞ்சு ரூபா
சரி ரைட்டு, பாலா வரட்டு பார்த்துக்கலாம்.
அது அவங்களோட இது.
ரைட்டு, நம்மளும் கிளம்ப வேண்டியதான். வேலை நேரமாகி போச்சு. இல்லை பால் காசுல நான் போகல போல இருப்பேன் இருப்பேன். பாலா வர்ற வர இருப்பேன்.
பீஸா மட்டும் ரெண்டு பாக்கெட்டு. இந்த டீ வாங்கிக்கலாம்.
அது பில் போட்டு பார்த்துக்கலாம்.
ரெட்டும் க்ரீனும் டாப் லெஃப்ட் ரெண்டு
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா?
இது ஏன்னா டூ செவன்ட்டி ஃபைவ்
சாப்பிட்டீங்களா?
ஆமாண்ணா.
ஆ.
ஐநூற்றி இருபது.
തക്കാളി നോക്കാം,
என்ன இல்லை பால்.
പതിനൊന്നിനാകുമ്പോഴത്തേനും നിങ്ങൾ ഇരുപത്തിമൂന്നാം തീയതി നമുക്ക് രാവിലെ ഒരു നോക്കി നോക്കാം.
இந்த போரு நல்ல
ഞാൻ പറയും ചെയ്താ അങ്ങനെ നോക്കട്ടെ വെച്ചിട്ട്
எந்தெந்த அதிகாரிகள் பண்ணுற வேலை? ம், ஏகப்பட்ட வேலை. இதை முடிக்கணும், அதையும்.
ഞാൻ അപ്പുറം പറഞ്ഞിട്ട് പറഞ്ഞതാണ്. അവിടെ ഇവിടെ തന്നത് ശബരിമല
இன்னைக்கு இருபத்தொன்னாம்
പറഞ്ഞാൽ തന്നെ നേരത്തെ ബുക്ക് ചെയ്യണമെന്ന് പറയണമെന്ന് പറയാൻ പറഞ്ഞാണ് ഞാൻ
இல்லை இந்தா தம்பி பில் போட்டு
പറഞ്ഞിട്ടാ ഞാൻ പറഞ്ഞത്.
போட்டுக்க, பில் போட்டுக்கண்ணே, மறந்துடாத.
അതൊക്കെ ഞാൻ പറഞ്ഞായിരുന്നു.
சரி ஓகே, எல்லோரும் அப்படியே டப்பு டப்புன்னு வேலையை முடிச்சோமா டப்புன்னு கிளம்புவோம். அவ்வளோதான். இந்த வேலை சிறப்பாக முடிந்து விட்டது. ம், அவ்வளோதான். அப்புறம் பேன்னு கிளம்ப வேண்டியதானே. ஓகே, பாய் பாய். நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, எல்லோருக்கும் பாய். நாளைக்கு வந்து லைவில் மீட் பண்ணுவோம். வேலை முடிஞ்சிட்டு வீடு போய்ட்டு நல்லா சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். Okay, bye.
അപ്പം ഇവന്.